சர்ச்சை வீடியோ விவகாரத்தில் மருத்துவத்துறையிடம் நேரில் மன்னிப்பு கடிதத்தை youtuber irfan கொடுத்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தன்னுடைய செயலுக்கு வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்பதாக அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரகுவரனிடம் கேட்கலாம். ரகுவரன், கடிதத்தின் முழுமையான விவரங்கள்.
தனது யூடியூப் பக்கத்தில் தனது மனைவியின் கருவில் இருக்கும் குழந்தையினுடைய ஜெண்டர் விவகாரம் தொடர்பாக யூடியூபர் பிரபல youtuber irfan வெளியிட்டிருந்த வீடியோ இரண்டு நாட்களாக சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக தற்போது மன்னிப்பு கடிதத்தை youtuber irfan அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா இன்று காலை அவரது இல்லத்துக்கு நேரடியாக சென்ற அதிகாரிகள் அவரது அவரிடம் இது போன்ற வீடியோ வெளியிட்டதற்கான காரணம் என்ன, ஏன் இது போன்ற வீடியோக்களை வெளியிட்டீர், இயக்குனர் அவர்களிடம் நேரடியாக சென்று தன்னுடைய இந்த வருத்தம் தொடர்பான கடிதத்தை கொடுத்திருக்கிறார். அந்த கடிதத்தில் நான் இந்திய மருத்துவ சட்டம் தொடர்பாக தெரியாமல் இந்த வீடியோவை பதிவு செய்து விட்டேன், இது வந்து எனக்கு மிகவும் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியது, அதனால் நான் இந்த வீடியோவை டெலீட் செய்து விட்டேன், மேலும் இது போன்ற மருத்துவம் தொடர்பான வீடியோக்களை நான் வெளியிட மாட்டேன் என்றும் அவர் அதில் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவம் தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாகவும் இந்த சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவித்தும் தனது யூடியூப் பக்கத்தில் ஒரு வீடியோவையும் தான் வெளியிடுகிறேன் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். இதன் அடிப்படையில் அவர் மீது இந்த வருத்தம் தெரிவித்து அவர் வீடியோ வெளியிட்டவுடன் அவர் மீது இதற்கு மேல் வேறு எந்த நடவடிக்கையும் இருக்காது என்று மருத்துவத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக பாத்தீங்கன்னா ஜெண்டர் தொடர்பான வீடியோக்களை வந்து வெளியிடுவதோ அல்லது தொடர்பான தகவல்களை வெளியே சொல்வதோ இந்திய மருத்துவ சட்டத்தின்படி தவறான குற்ற குற்றமாகும். அதனால அவர் மீது இந்த நடவடிக்கை மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கொடுப்பதற்கான அந்த வழக்கின் அடிப்படையில் அவர் மீது பாலின தேர்வை தடை செய்யும் சட்டம், அந்த சட்டத்தின் அடிப்படையில் மூன்று பிரிவுகளின் கீழ் அவரிடம் விளக்கம் கேட்டிருந்தார்கள். அந்த விளக்கத்தை தான் தற்போது irfan அவர்கள் நேரடியாக மருத்துவத்துறை இயக்குநரிடம் கொடுத்திருக்கிறார். இந்த தன்னுடைய வருத்தத்தையும் அவருடைய மன்னிப்பு கடிதத்தையும் அவர் நேரடியாக கொடுத்ததன் மூலம் இந்த சர்ச்சை விவகாரம் தற்போது முடிவுக்கு வருகிறது.
ரகுவரன், தற்போது irfan மன்னிப்பு கோரிய நிலையில் அவர் மீது வேறு எந்த நடவடிக்கையும் இருக்காது என்று மருத்துவத்துறை கூறியிருக்கும் சூழலில் மேலும் இந்த விவகாரம் தொடர்பான எச்சரிக்கையையும் பொதுவாக மருத்துவத்துறை கொடுத்திருக்கிறதா?
கண்டிப்பாக, அதாவது இந்தியா இந்திய மருத்துவ சட்டம், அதாவது இந்தியாவில் தான் பெண் சிசு கொலையானது அதிகரித்து காணப்பட்டது. அதற்காக இந்திய மருத்துவ சட்டம் இயற்றப்பட்டு இந்திய மருத்துவ சட்டத்தில் இந்த பாலின தேர்வை தடை செய்யும் சட்டமானது இயற்றப்பட்டது. குறிப்பா பாத்தீங்கன்னா இது மத்திய அரசினுடைய சட்டம். மத்திய அரசு சட்டம் இந்த, அதாவது தமிழ்நாடு அரசினுடைய சட்டம் கிடையாது, மத்திய அரசின் சட்டம். இந்திய அளவிலே பெண் சிசு கொலையை தடுப்பதற்காகவும் சிசுக்களின் கொலையை தடுப்பதற்காகவும் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதனால் இந்திய அளவில் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா யாருமே ஸ்கேன் பண்ணி தங்கள் குழந்தைகளுடைய ஜெண்டரை வந்து வெளியில சொல்லக்கூடாது. எந்த அதிகாரியும் அது போன்ற ஒரு செயலிலும் ஈடுபடக்கூடாது. அது போன்ற எந்த மருத்துவர் ஈடுபட்டாலும் அவர்கள் மீது ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கொடுப்பதற்கான இந்த சட்டம் வழிவகை செய்கிறது. ஆனால் இது போன்ற தங்கள் பெற்றோர், எந்த பெற்றோர் வந்து தங்களை இது போன்று அறிவிக்கிறார்களோ அந்த பெற்றோருக்கு மூன்று ஆண்டு வரை இந்த சட்டம் வழிவகை செய்கிறது. இந்த அடிப்படையில் தான் இந்த இவர் மீது இந்த வழக்கு இந்த அடிப்படையில் அவரிடம் விளக்கம் கேட்கப்பட்டது. தற்போது அவருடைய விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கடுமையான எச்சரிக்கையை அதிகாரிகள் கொடுத்திருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா இது போன்ற மருத்துவம் தொடர்பான வீடியோக்களை வெளியிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. irfan வந்து சொன்னது என்ன, அதிகாரிகள்கிட்ட சொன்னது என்னன்னா, இது போன்ற ஒரு சட்டம் இருப்பது எனக்கு தெரியாது, தம் இந்தியாவில் இது போன்று பரிசோதனை செய்யக்கூடாது அவ்வளவுதானே என்று நான் நினைத்து நான் இந்த வீடியோவை போட்டு விட்டேன். உள்ளபடியே இதற்கு நான் மிகவும் வருத்தத்தை தெரிவிக்கிறேன் என்று நேரடியாகவே அரசு அதிகாரி இயக்குனர் அலுவலகத்திற்கு நேரடியாக வந்து இந்த வருத்தத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். இது போன்ற ஜெண்டர் தொடர்பான வீடியோக்களை வெளியிடுவதோ, அது மட்டும் இல்லாமல் ஸ்கேன் சட்டவிரோதமாக ஸ்கேன் செய்து கொள்வதோ தமிழகத்தில் இல்ல இந்தியா முழுவதும் தடை செய்யப்பட்ட ஒன்று. அது போன்ற எந்த மருத்துவர் செய்தாலோ அல்லது எந்த தனிநபர் செய்தாலோ அது சட்டப்படி குற்றம், அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறாங்க.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரகுவரன்.